நல்ல ஒரு இருட்டு, ஒரு புதர் நிறைஞ்ச பகுதியில் நம்ம போக வேண்டியிருக்கு. ஒரு வெளிச்சமும் இல்லை, மேடு பள்ளமும் நிறையா இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம்னு சொன்னால், இது எதையோ இடறிடுவோமோ அல்லது எங்கேயாவது விழுந்துருவோமோ எதையாவது மோதிக்கிடுவோமோன்னு சொல்லி கையை அப்படி தடவி தடவியே போயிட்டுருக்குறோம். கடவுளை கூட கூப்பிட்றோம், என்ன ஒழுங்காக உண்டு சேர்த்துறப்பான்னு சொல்லி கடவுளை கூட கூப்பிட்றோம். எங்கேயோ ஒரு இடத்துல தடுமாறி விழுந்துடுறோம். இப்போ விழுந்த பிறகு நீங்கள் எழும்பணும். எழும்புறதுக்கு வந்து நீங்கள் கடவுளை கூட கூப்பிட மாட்டீங்க. நீங்கள் விழுந்த மாத்திரத்தில் உங்களை அறியாமலே எழும்பிடுவீங்க. இப்போ என்னன்னு சொல்லி இதில் வந்து என்னென்னா ஒரு ஸ்பான்டேனியஸாக நடக்கும். இப்படி இந்த டோட்டல் மைண்டு செயல்படும் பொழுது இந்த ஒரு ஸ்பான்டேனியஸ் ஆக்ஷன் நடக்கும். அங்கே வந்து நம்ம இப்படி செய்வோமா அப்படி செய்வோமாங்கிற தடுமாற்றம்லாம் இருக்காது. நீங்கள் எழும்புன பிறகு தான் எழும்புனதே தெரியும். அப்படி அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இயல்பு வந்து அந்த டோட்டல் மைண்டை சேர்ந்தது. இப்போ நமக்கு என்னன்னு சொன்னால், இப்படி ரெண்டு மைண்டு நமக்குள்ளே இருக்குங்கிற ஒரு இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டால் போதும். ஒரு ஸ்பான்டேனியஸாக செயல்படக்கூடிய டோட்டல் மைண்டும் இருக்குது, இப்படி செய்யுமா அப்படி செய்யுமான்னு சொல்லி தடுமாற்றத்தோடு செயல்படக்கூடிய ஒரு மைண்டும் இருக்குது. இப்படி ரெண்டு மைண்டு நம்மகிட்ட இருக்கிறனால நம்ம வந்து எப்போவுமே கான்சியஸ் மைண்டு தான் அவைலபிள் மைண்டு. இந்த டோட்டல் மைண்டு வந்து ஏதோ தேவைப்படும் போது தான் வரும். அது நம்மளை கூப்பிட்டெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் அதே நேரத்தில் கான்சியஸ் மைண்டு நிறைய வேலைகள் வந்து கான்சியஸ் மைண்டை வச்சு செயல்பட்டுடலாம். அதுக்கு பழக்கமான வேலையாக இருக்கும், அதில் ஒன்றும் தடுமாற்றம்லாம் இருக்காது. அப்போ அந்த நேரத்தில் என்ன சொன்னால், ஒரு தடுமாற்றம் இல்லாதபடி செயல்படுறதுக்காக இப்படி கான்சியஸ் டோட்டல் மைண்டுன்ட்டு ஒன்று இருக்குங்கிறது தெரிஞ்சதுன்னு சொன்னால், நமக்கு பேக்ரவுண்டில் யாரோ உதவிக்கு இருக்கிறாங்கங்கிற ஒரு மனநிலையோடு செயல்படும் பொழுது இந்த கான்சியஸ் மைண்ட் வந்து இன்னும் கான்ஃபிடென்ட்டோட செயல்பட முடியும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், நாம் ஒரு மாடி படிக்கட்டில் இறங்குறோம். ஒரு 30 படி இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு 2-3 படி தான் இறங்கியிருக்கீங்க, இன்னும் 30வது படிக்கு போய் சேரணும். இப்போ நம்ம கையில் ரெண்டு கையிலையும் லக்கேஜ் இருக்குது. நீங்கள் அந்த கைப்பிடி சோறை கூட பிடிக்க முடியாது. நீங்கள் பேலன்ஸ் பண்ணி தான் நீங்கள் இறங்கணும். இப்போ நீங்கள் அடைய வேண்டிய இடம் வந்து 30வது படி. ஆனால் நீங்கள் இப்போ இறங்கி இருக்கிறது 2வது 3வது படிலாம் இறங்கியிருக்கீங்க. இன்னும் நிறையா படி இறங்க வேண்டியிருக்கு. நீங்கள் சேர வேண்டிய இடம் 30வது படி. 30வது படியே பார்த்துக்கிட்டு இறங்குனீங்கன்னு சொன்னால் என்ன ஆகும்னு சொன்னால், நீங்கள் இறங்க வேண்டிய படியில் இடற ஆரம்பிச்சு. அப்போ என்னன்னு சொன்னால், கொஞ்ச நேரம் வந்து 30வது படிக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. அப்போ நீங்கள் எங்கே இறங்குறீங்களோ அந்த இடத்துல தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்போ அது என்னன்னு சொன்னால், அந்த 30வது படியை வந்து கொஞ்சம் உங்களை விட்டு விலக்கி வைக்கணும். எந்த அளவுக்கு வந்து இதுதான் என்னன்னு சொல்லி சொன்னால், ப்ரெசண்ட்டு ஃப்யூச்சர்னு சொல்கிறது. நீங்கள் ப்ரெசண்ட்டில் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா தான் இந்த செயல் நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்யூச்சரை பற்றியே நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் ப்ரெசண்ட்டில் செயல்பட முடியாது. அதனால் ஃப்யூச்சரை வந்து இப்போ நம்ம என்ன பண்ணுறது? ஏன்னா ஃப்யூச்சர் தான் வந்து நம்மளை த்ரெட்டன் பண்ணிகிட்டு இருக்கோம். நாளைக்கு வந்து ஒரு எமர்ஜென்சியான வேலை, அந்த வேலையை நம்ம நாளைக்கு வந்து பிரச்சனையான ஒரு வேலையை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு, ஒரு பிரச்சனையான நபரை சந்திக்க வேண்டியிருக்கு, பிரச்சனையான சூழ்நிலையை சந்திக்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த சூழ்நிலையில் இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலைகள்லாம் போய் பாழ்பட்டுரும். அப்போ அந்த ஃப்யூச்சரெல்லாம் வந்து ஒரு சேஃபாக ஒரு இடத்துல ஒப்படைச்சிட்டோன்னு சொன்னால் அந்த ப்ரெசண்ட்டில் நீங்கள் நல்ல முறையில் செயல்படலாம். இப்போ அதனால தான் நான் இல்லைன்னா இப்படி ரெண்டு மைண்டு இருக்கிறனால அந்த ஃப்யூச்சரெல்லாம் வந்து அந்த டோட்டல் மைண்டுக்கெல்லாம் ஒப்படைச்சதுனால அந்த ப்ரெசண்ட்டில் நீங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் நல்லா பண்ண முடியும். அதனால் முதல்ல இப்படி ரெண்டு மைண்டு இருக்குங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். ரெண்டு மைண்டு இருக்குதுங்கிறத மட்டும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னால் அந்த டோட்டல் மைண்டு கையில் நமக்கு முடியாதது அல்லது ஃப்யூச்சர் பிரச்சனையான அம்சங்கள் எல்லாத்தையுமே டோட்டல் மைண்டை ஒப்படைச்சிட்டு ப்ரெசண்ட்டில் நம்ம என்ன பண்ண முடியுமோ அதில் மட்டும் நம்ம கவனம் செலுத்தணும். இப்போ அதுக்காக வந்து இப்படி ரெண்டு மைண்டு இருக்குங்கிறத மட்டும் நம்ம இது பண்ணிக்கிட்டால் போதும். இது ஒரு இப்போ இது வந்து நம்ம அந்த கான்சியஸ் மைண்ட் டோட்டல் மைண்டுங்கிற கான்செப்ட் வந்து அந்த டோட்டல் மைண்டு செயல்படுறதுங்கிறது நமக்கு மட்டும்தான் இருக்குதுன்னு பார்த்தாங்கன்னா எல்லாருக்குமே இருக்குது. இப்போ இதில் தான் நம்ம சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த பிரெயினுடைய செயல்பாடுகளை வந்து அனிமல் மைண்டு ஹியூமன் மைண்டுன்னு பிரிக்கிறாங்க. அதை வந்து என்னென்னு சொன்னால் இந்த இதில் வந்து இந்த அனிமல் மைண்டுங்கிறது வந்து லிம்பிக் பிரெயின்ங்கிறாங்க. நம்ம ஹியூமன் மைண்டை வந்து ஃப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மனித மனமே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் உருவாயிருக்கு, அந்த அனிமல் மைண்ட் வந்து ஏற்கனவே இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து சின்ன வயசாக இருக்கும் பொழுது நடந்த சம்பவம். அப்போ நான் என்னுடைய இது வந்து ஒரு கிராமத்தில், என்னுடைய வீடு வந்து கிராமத்தில் இருக்குது. ஒரு பெரிய தோட்டம், தோட்டத்துக்கு மத்தியில் வீடு. அந்த தோட்டத்துக்கு வந்து ரெண்டு வாசல், முன் வாசல் வழியாகவும் போகலாம், பின் வாசல் வழியாகவும் போகலாம். நான் வழக்கமாக ஸ்கூல் அப்போ நான் வந்து 7ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். முன் வாசல் வழியாக போனான்னு சொன்னால் அது ஊருக்கு வெளியே ஓடி போகிற மாதிரி போகும். பின் வாசல் வழியாக போனாலும் ஊருக்குள்ள ஓடி போக வேண்டியிருக்கும் ஸ்கூலுக்கு போகிறாரு. ஒரு நாள் என்னன்னு சொன்னால் ஸ்கூலுக்கு போகிற கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதனால் ஊருக்குள்ளே போனாலும் பரவாயில்ல ஷார்ட்கட்டில் போயிடுவான்னு சொல்லி பின் வாசல் வழியாக தோட்டத்தில் உள்ள பின் வாசல் வழியாக போகிறேன். எங்கள் தோட்டத்தில் வந்து ஒரு நாய் கிடக்கும். நான் பின் வாசல் வழியாக போனோன்னா அது ஏதோ வித்தியாசமாக போகிறேன்னு நினச்சி அது ஏன் பின்னால் வர ஆரம்பிச்சு அது வரட்டு வரட்டுன்னு விரட்டி பார்த்தாலும் போக மாட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் ரெண்டு தெருக்கள் கலந்து வழியாக தான் போய் ஆகணும். அந்த தெருக்களுக்குள்ளே போனோன்னா நிறைய தெருநாய்கள் கிடக்கும், நம்ம நாயை விடாதுங்கிறது தெரிஞ்சது. சரி, இதை விரட்டு விரட்டுன்னு விரட்டி பார்த்தோன்னா இது முடியல, இது என்னையை லேட் பண்ணிவிட்டு எனக்கு முன்னால் போயிட்டுருக்கு. சரி, நீ பட்டு அனுபவிச்சிக்கன்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ அதே மாதிரி தான் முதல் தெருவில் நுழையவும் என்னென்னு சொன்னால் ஒரு 10-15 நாய்கள் வந்து சூழ்ந்துக்கிட்டு கடிச்சு அதெல்லாம் கொலை வெறியோடு ஓடி வருது. நான் நம்ம நாய் தொலைஞ்சதுன்னு பார்த்தேன். ஆனால் அங்கே என்னென்னா நடந்ததே வேறு. அதான் இப்போ நீங்கள் வந்து ஒரு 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 ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டுறீங்க. அந்த ஃபங்க்ஷனில் என்னென்னு சொன்னால் 10 வருஷத்துக்கு முன்னால் பார்த்த நண்பர்களெல்லாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ அவங்களெல்லாம் நீங்கள் 10 வருஷம் கழித்து பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் எப்படி என்ன பிஹேவ் பண்ணுவீங்க? நீ நல்லா இருக்கியாப்பா, நீ நல்லா இருக்கியான்னு சொல்லி எல்லாரையுமே விசாரிப்பீங்க. இப்போ இதே மாதிரி ஒரு சீன் அங்கே நடந்தது. நம்ம நாய் என்ன பண்ணிச்சுன்னு சொன்னால் ஒரு ஃப்ரெண்ட்லி நாய்ஸை கிரியேட் பண்ணிக்கிட்டு இந்த வாலையும் ஆட்டிக்கிட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணி ஆரம்பிச்சிட்டுது. நீ நல்லா இருக்கியா, நீ நல்லா இருக்கியாங்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி நாய்ஸை கிரியேட் பண்ணிட்டு ரவுண்ட் பண்ணிட்டுது. இப்போ அந்த கொலவெறியோடு வந்த நாய்கள்லாம் அப்படியே கன்ஃபியூஸ் ஆகிட்டுது. அதான் உரிமைக்கிட்டு தான் இருக்கக்குள்ளே எதுவுமே கடிக்கிற மாதிரி தெரில. ஏன்னா நாம் வந்து கொலவெறியோட வரோம், இது அன்பை பொழியுதான்னா அதுக்கு ஒன்றும் ஓடலை. இது அப்படியே ரவுண்ட் பண்ணிகிட்டே வந்தது. ஒரு கேப் கிடச்சிது. அந்த கேப்பை பயன்படுத்தி ஒரே எஸ்கேப் ஆகி வீடு போய் சேர்ந்துட்டு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிருகத்துக்கே அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து அந்த அனிமல் பிரெயின்லேருந்து தான் வருது. ஏன்னா அந்த நம்ம அறிவு தான் வந்து என்ன சொல்லி சொன்னால் இப்படி செய்வோமா அப்படி செய்வோமா இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோங்கிறோம். அங்கே இதுலலாம் வராது. ஏன்னா அது வந்து அங்கே அந்த நேரத்துக்கு என்ன வருமோ அதை வந்து அப்படி ஒரு டோட்டல் மைண்ட்லேருந்து செயல்படுறது இந்த மாதிரிலாம் செயல்படும். இப்போ பாருங்களேன், நீங்கள் வந்து ஒரு ஒரு பெரிய மரத்தில் ஏற வேண்டிய ஏதோ ஒரு இது ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிடும். அது நீங்கள் உங்களுக்கு பழக்கப்பட்ட சம்பவத்தோடு பொருத்தி பார்த்துக்கிடுங்க. ஒரு மரத்தில் ஏறுறோம், நமக்கு ரொம்ப ஏரியெல்லாம் பழக்கம் கிடையாது. அப்போ விழுந்துருவோமோ வச்சிருவோமோன்னு சொல்லி நடுங்கிக்கிட்டே ஏறுறோம். எங்கே ஏறுவோமோ, எதை பிடிச்சிருவோமோ, எதை விழுந்துருவோமோ, இங்கே இதாயிருமோ அதாயிருமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே ஏறுறோம். சப்போஸ் நீங்கள் அந்த மரத்துலேருந்து விழுறீங்க, நீங்கள் ஏறும்போது பயத்தோடு ஏறுறீங்க, நீங்கள் விழுறீங்க, விழும்போது பயம் இருக்குமா? யாராவது சொல்லுங்கள். விழும்போது பயமே இருக்காது. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறதுல தான் இருக்கும், என்ன செய்யணுங்கிறது தான் இருக்கும். அதாவது சொன்னால் அந்த அந்த ஆக்சுவலாக என்ன நடக்குதோ செயல் நடக்கும் பொழுது அந்த ஒரு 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 சீரியஸ்னஸ் தான் இருக்கும் ஒழிய இப்படியா செய்வோமா அப்படி செய்வோமா இதை செய்வோமா இந்த தடுமாற்றத்தோடு இருக்கும் பொழுது தான் பயம்லாம் வரும். அந்த டோட்டல் மைண்டுங்க செயல்படும் பொழுது செயல் மட்டும்தான் இருக்கும். இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோங்கிற பதட்டமே இருக்காது. இப்போ அதனால் அப்படி ஒரு மைண்டு நமக்குள்ளே இருக்குது. இப்போ அதில் என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த மனம் புத்தி சித்தம் அகங்காரங்கிறதுல வந்து அந்த சித்தம்னு சொல்கிறது வந்து நம்ம சும்மா ஈஸியாக சொல்லிடுறோம், சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு சொல்லிடுறோம், நம்முடைய இயல்புன்னு சொல்லிடுறோம். ஆனால் அது வந்து ஒரு ஹிடன் போர்ஷன். அது அங்கே என்னெல்லாம் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதில் ஏதாவது வெளியே வந்தால் தான் நமக்கு தெரியும். நமக்கு என்னெல்லாமோ எமோஷன் வருது, என்னெல்லாமோ வருது, அது எல்லாமே அந்த சித்தத்துலேருந்து தான் வருது. வெளிப்பட்ட பிறகு தான் நமக்கே தெரியும். வெளிப்படுறதுக்கு முன்னால் அங்கே என்ன கண்டிஷனில் எப்படி எப்படிலாம் இருக்குன்னு சொல்றது பெரிய ஒரு இருட்டு குகைமாக தான் இருக்குது. அங்கே தான் வந்து நிறைய ஹிடன் பவர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சில ஆற்றல்கள் மூலமாக வெளிப்படுத்தலாம்னு சொல்லி சில yoga பயிற்சிகள்லாம் நிறையெல்லாம் இருக்குது. இப்போ அந்த லெவல்லாம் நமக்கு வேண்டியதில்லை. ஆனால் அதனால என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த டோட்டல் மைண்டை வந்து நம்ம கடவுள்னிட்டு கூட நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா அது வந்து ஹிடன் பவர்ஸோடு இருக்குது. அதனால் அந்த டோட்டல் மைண்டுகிட்ட நம்ம பொறுப்பை கொடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு நபர்கிட்ட பொறுப்பை கொடுத்த பிறகு நீங்கள் தைரியமாக நடந்துக்கலாம். எல்லா ஒரு திறமை, இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு ஒரு சில ஒரு பிரச்சனையான ஒரு வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு அதில் நல்லா சாமர்த்தியமாக உள்ள செயல்படக்கூடிய ஒருத்தரையும் உங்களுக்கு துணைக்கு கூப்பிட்டு போகிறதுனால அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வரும்போது நீங்கள் பாட்டு கை வீசிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ அந்த மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால் அந்த கான்சியஸ் மைண்டு வந்து எப்போவுமே தடுமாற்றத்தோடு செயல்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் தன்னால் முடியாததெல்லாம் கையில் தூக்குறது தான். தன்னால் என்ன முடியுமோ அதை மட்டும் செஞ்சான்னு சொன்னால் அதுக்கு தடுமாற்றமே இருக்காது. அதனால் இந்த ரெண்டு பகுதி நம்மகிட்ட இருக்கிறனால அந்த டோட்டல் மைண்டுன்னுட்டு ஒன்று இருக்குங்கிறத மட்டும் இது தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொன்னால் நம்மளால் முடியாததெல்லாம் அந்த டோட்டல் மைண்டு பார்த்துக்கிடுவோங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அந்த கான்சியஸ் மைண்டு எடுத்ததுன்னு சொன்னால் இந்த கான்சியஸ் மைண்டு வந்து செய்ய வேண்டிய வேலைகளை நல்லாவே செஞ்சிடும். அதனால் இப்படி ஒரு ரெண்டு பகுதி இருக்குங்கிறது மட்டும், கான்சியஸ் மைண்டுன்ட்டு ஒன்று இருக்குது, டோட்டல் மைண்டுன்ட்டு ஒன்று இருக்குங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும்.
Sri பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம்.
ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.